ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி மணத்தக்காளி கீரை எங்கள் தோட்டத்தில் இருந்துச்சு. தோட்டத்தில்னா மேலே கார்டன் வச்சுருக்கேன். அதில் தான் ராத்திரியே நான் பறித்து குச்சியோட தாங்க, குச்சி காய் எல்லாம் இதுலேயே இருக்கும். அப்படியே பறித்து மஞ்சத்தூளில் போட்டு ஊற வச்சுருந்தேன். இன்னொரு அலசு அலசிக்கலாம். அலசிட்டு இங்கே பாருங்கள், குச்சியோடவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த அல்சரு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அங்கே பார்த்தீங்களா, ஒன்றுக்கு ரெண்டு அலசு அலசிக்கங்க. அலசி குச்சியோடவே சட்டியில் போட்டுக்குங்க. சட்டி இருந்தால் சட்டியில் போடுங்க, மண் சட்டியில். இல்லைன்னாக்கா வேறு இதில் போட்டு நீங்கள் இது பாத்திரத்தில் போட்டுக்குங்க. தோலோடவே பூண்டு வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன் தோலோட. அதையும் அலசி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அதையும் அலசி அலசி போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூனு ஜீரகம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதையும் போட்டுக்குங்க. சரிங்களா? அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. நான் எதுலேயுமே உப்பு சேர்த்து குடிக்கிறதில்ல ஃப்ரெண்ட். உங்களுக்கு வேணும்னாக்கா டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா இங்கே பாருங்கள், ஒரு லிட்ரு தண்ணி, ஒரு லிட்ரு தண்ணிங்க. இதை நீங்கள் நல்லா வேக விடுங்க. வேக விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைங்க. கடைஞ்சி விட்டு வடிகட்டி குடிங்க. இப்போ கொதித்து இறக்கும்போது கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு இறக்குங்க. நான் காரத்துக்கு எதுவும் சேர்க்கலை. நான் வாய் கொப்பளிக்கிறதுக்கு மஞ்சள் தண்ணி. சரிங்களா? இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு குடிங்க. ஏன்னா அல்சரு, வயிற்று புண்ணு இதெல்லாம் நல்லா ஆறும். ஆமாம், நான் இதில் கீரை, பூண்டு, இது ஜீரகம் இதெல்லாமே போட்டிருக்கேன். சரிங்களா? நீங்களும் இது மாதிரி செஞ்சு ஹெல்த்தியானது காலையிலேயே ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சிருங்க. ஆமாம், இதுதான் நல்லது. ஏன்னாக்கா டெய்லி வந்து நம்ம டீ குடிக்கிறதுனால நம்மளுக்கு கெடுதல் தான், பால் சேர்த்து. அதனால் நம்ம டெய்லி இது குடித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. ஆமாம், அப்படியே கீரை கிடைக்கலனாலும் அது குச்சியை போட்டு நீங்கள் வேக வச்சா கூட அதுவும் சத்து தாங்க. கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல, குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சரிங்களா? சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கு, அல்லாஹ் போதுமானவன்.